சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல சரயோகத்துல காயத்ரி தேவியின் பங்கு என்ன அப்படிங்கிறத இதுக்கு முதல் காணொலியில பார்த்தோம். இன்னைக்கு காயத்ரி தேவியின் இரண்டாவது முகத்தினுடைய சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இந்த இரண்டாவது முகம் அப்படிங்கிறது சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டக்கூடியது. இந்த இரண்டாவது முகம் தூண்டக்கூடிய கால அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பது நிமிடங்கள். எந்த பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா மூக்குனுடைய கீழ் பகுதி, மேல் உதட்டின் மேல் பகுதி. இந்த இடத்தை மூச்சு காற்று சூரிய நாடி சந்திர நாடியில கிழமைகளின் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மாறி மாறி தடையில்லாமல் முப்பது நிமிடங்கள் சென்று வரும். அந்த நேரத்துல ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா என்னென்ன குணாதிசயங்கள், என்னென்ன தன்மைகள் உங்களுக்குள்ள ஏற்படும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் அதிகாலை நாலு முப்பத்தி ஏழுல இருந்து அஞ்சு ஆறு, எட்டு முப்பத்தி ஏழுல இருந்து ஒன்பது ஆறு, பனிரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து ஒன்னு ஆறு இந்த நேரத்துல நீங்க ஒரு வேலையை தொடங்கினீங்கன்னா அந்த வேலையை செய்யும் போது சோம்பேறித்தனமா இருப்பீங்க, ரொம்ப சோர்வடைவீங்க. இதுதான் இதனுடைய நிதர்சனம். அதனாலதான் ஒரு ஆன்மீகவாதியாகட்டும், ஜோதிடர்களாகட்டும், மருத்துவர்களாகட்டும் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணிக்கு எந்திரியும்பா. நாலரைக்கு எந்திரிச்சா பரவாயில்ல, ஆனா நாலு மணிக்கு எந்திரியும்பா. ஆறு மணிக்கு நீங்க அடுப்பெல்லாம் பத்த வச்சிடணும். எட்டு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்துடணும். எட்டு மணிக்கு நிறுவனத்துல வேலையில கையெழுத்து போடணும். பத்து மணிக்கு நிறுவனத்துல ஷிப்ட் மாறும். பன்னெண்டு மணிக்கு ஷிப்ட் மாறும். ரெண்டு மணிக்கு ஷிப்ட் மாறும். அந்த ரெண்டின் அடிப்படையில, ஏன்னா அந்த ரெண்டின் மடங்கு அடிப்படையில ஒரு வேலையை தொடங்கும் போது சந்திரநாடியா இருந்தா கவனம், விருப்பம், பக்தி, ஸ்ரத்தை ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம். சூரிய நாடியா இருந்தா சுறுசுறுப்பு, விருப்பம், பக்தி, ஸ்ரத்தை ஏற்படும்னு பார்த்தோம். ஐயா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்னால சரியா அந்த நேரத்துல எந்திருக்க முடியல, நிறுவனத்துக்கு அந்த நேரத்துல போக முடியல அப்படிங்கிறதுனால என்ன ஆயிடுது? நீங்க ஏன்னா நீங்க நிறுவனத்துக்கு போகும்போது அந்த வேலையை தொடங்கும் போது அங்க ஏழரை ஆயிடுது. அந்த ஏழரை ஆனவுடனே செய்யற வேலையெல்லாம் தடை ஏற்படுது. நான் சொன்ன மாதிரி சந்திரநாடியா இருந்தா இரண்டு தடை. என்னது? ரொம்ப சோம்பேறித்தனமா இருக்கும், இல்லாட்டி எனர்ஜியே இருக்காது, ரொம்ப டயர்ட் ஆவீங்க. உங்களுக்கே புரியாது, என்ன சாப்பிட்டு தான் வந்தோம், ஏன் இவ்வளவு டயர்டா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. உடனே சக்கரை வியாதியோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்ப நிறுவனத்துக்கு நீங்க அந்த ஆறு முப்பத்தி ஏழுக்கு போனது, நாலு முப்பத்தி ஏழுக்கு போனது, எட்டு முப்பத்தி ஏழுக்கு போனது, பத்து முப்பத்தி ஏழுக்கு போய் அந்த வேலையை தொடங்கினது. அதுதான் காரணம். இது விதி. இந்த விதிய பயிற்சிங்கிற மதியால மாத்தலாம். என்ன பண்ணிடணும்? அந்த நேரம் சுவாதிஷ்டான ஆதாரம் ஓடுது இல்லையா, அதை டக்குன்னு நீங்க மூலாதாரத்துக்கு மாத்திரணும். எப்படி மாத்தலாம்? மூச்சு பயிற்சி. இன்னைக்கு நீங்க செய்யற வேலைய கவனமா செய்யணும்னு நினைச்சா சட்டுன்னு இடது பக்கம் ஏழு தடவை மூச்சு இழுத்து விடணும். கும்பகம்லாம் பண்ணக்கூடாது. ஏழே ஏழு தடவை ஹம்முன்னு மூச்சை உள்ள இழுக்கணும், சோன்னு வெளியில விடணும். வேலைய சுறுசுறுப்பா செய்யணும்னா சூரிய நாடியில ஏழு தடவை அப்படி செஞ்சிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்? சுறுசுறுப்பா இருப்பீங்க. ஏன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய மூணு கேரக்டரும் காமன். விருப்பம், பக்தி, ஸ்ரத்தை, இது காமன். சந்திரநாடியா இருந்தா கவனம், சூரிய நாடியா இருந்தா சுறுசுறுப்பு. இப்ப இப்படி மூச்சை மாத்தி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கலாமா? சரி, அடுத்து அந்த திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை வியாழன் இந்த நாலு நாளும் இன்னொரு மூணு நேரம் இருக்கு. அது எந்த நேரம்? ஆறு முப்பத்தி ஏழுல இருந்து ஏழு ஆறு, பத்து முப்பத்தி ஏழுல இருந்து பதினொன்னு ஆறு, ரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து மூணு ஆறு. இந்த நேரத்துல நீங்க நிறுவனத்துக்கு போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ரொம்ப பொறுமையா செய்வீங்க வேலையை.
தாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கும். இல்லாட்டி ரொம்ப சகிச்சுக்குவீங்க. அங்க என்ன சொன்னேன், சந்திர நாடியில போகும்போது சோம்பேறித்தனமா இருப்பீங்க, இல்லாட்டி சோர்வடைவீங்க. சூரிய நாடியில போகும்போது என்ன ஆகும், ரொம்ப பொறுமையா செய்வீங்க. அதை நிதானம் சொல்லி நீங்களா சப்பக்கட்டு கட்டுவீங்க. அது நிதானம்லாம் இல்ல, ரொம்ப பொறுமை இருக்கும், தாமதமா வேலை செய்வீங்க. இந்த இடத்துல சோம்பேறித்தனம் சொல்ல முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனம்னா வேலையே செய்ய மாட்டீங்க, போய் உட்காந்து பேசாம அப்படியே உட்காந்துட்டே இருப்பீங்க. இங்க வேலை செய்வீங்க, ஒரு பிரிஸ்க் இருக்காது. ஏன்னா சூரிய நாடியில ஓடுது, அப்ப பிரிஸ்க் ஆகணும்ல. ஆனா சூரிய நாடியில இப்ப எந்த தத்துவத்தை நோ நோக்கி ஓடுது? சுவாதிஷ்டான தக்க தத்துவத்தை நோக்கி ஓடுது. அப்படிங்கிறப்ப அங்க என்ன ஆகும், தேவையில்லாம பொறுமை தான் இருக்கும், நிதானம் தான் இருக்கும். அப்ப மெமோ வாங்கிருவோம். அப்ப என்ன பண்ணணும் அடுத்து இன்னொன்னு என்ன பண்ணணும், சகிப்புத்தன்மை. வேண்டா வெறுப்பா வேலை செய்வீங்க. அப்ப இந்த நிலை மாறணும்னா உடனே என்ன பண்ணணும், டக்குன்னு சூரிய நாடியில நீங்க மூச்சு இழுத்து விடணும். அதாவது சுவாதிஷ்டான ஆதாரத்தை தூண்டுற நேரத்துல நீங்க வேலையை தொடங்கிட்டீங்க, நீங்க அதை டக்குன்னு மூலாதாரத்துக்கு மாத்தணும். ஏன்னா மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலால் எழுப்பி கருத்தை அறிந்துன்னு தான் சொல்றான். மூலாதாரம் தான் முக்கியம். நீங்க எல்லாரும் இந்த சாமியார்கள் வளர்த்து விட்டு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆக்ஞாதான் முக்கியம் ஆக்ஞாதான் முக்கியம்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த சாமியார்கள் வளர்ந்த காலகட்டமும் சில கட்சிகள் வளர்ந்த காலகட்டத்தையும் பாத்தீங்கன்னா மேட்ச் ஆகும். ஏன்னா அந்த கட்சிகள்லாம் இந்து மதத்தை அழிக்கணும், தமிழர்கள் பண்பாடை அழிக்கணும், அதுதான் அவங்களுக்கு கோல். இந்த சாமியார்கள் தப்பா தான் சொல்லி தருவான், அந்த ஆட்சியாளர்களுக்கு சரியா சொல்லி தருவான், உங்களுக்கு சொல்லி தர மாட்டான். நீங்க அறியாமையில மாட்டின்னு இருக்கேன், அதுல இருந்து மீண்டு வாங்கும். ஏன்னா நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம், பழக்கம் அதெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது. இப்ப இதெல்லாம் செய்ய வேணாம், நான் என்ன பண்ணலாயா? ஒன்னும் இல்ல, புல்லாக்கு போட்டா சரியாயிடும். மூக்கணாங்கயிறு போடுறதுன்னு பேரு. இந்த புல்லாக்கு போட்டுட்டா எப்பவுமே என்ன ஆகும்னா இந்த தத்துவத்தை டாமினேட் பண்ணும். மித்த தத்துவமும் செயல்படும், ஆனா டாமினேஷன்ங்கிறது இந்த புல்லாக்கு போட்டதுனால இருக்கும். நாளைல இருந்து புல்லாக்கு போட்டுக்கலாமா? இந்த ஒரு சாமியார் சொன்னார்னு காப்பர் மோதிரத்தை போட்டுக்கிறீங்கல்ல, அதெல்லாம் தவிர்த்துட்டு புல்லாக் போட்டுக்குங்க. ஒருவேளை நானும் பெரிய ஆசிரமம் கட்டி சொன்னா செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி முட்டாள்தனமான முடிவு எடுக்காதீங்க. புல்லாக்கெல்லாம் போட்டுண்டு போக மாட்டீங்க, போகவும் முடியாது. மூச்சு பயிற்சி செய்யலாம் இல்லையா?
நிச்சயம் செய்வீங்கன்னு நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு சக்கரை வியாதிக்கு பிரதான காரணமே சகிப்புத்தன்மை தான். ஒரு வேலையை சகிச்சுண்டு செய்யும் போகும்போது என்ன ஆகும்னா அட்ரினல், கிட்னி, கணையம் எல்லாமே பாதிக்கப்படும். அதோட இயக்கம் எல்லாமே தடைபடும். இந்த சகிப்புத்தன்மை எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகும்போதுதான் இந்த ஆட்சியாளர்களை அறிமுகப்படுத்தின சாமியார்ட்ட மாட்டின்றேன். ஏன்னா அங்க போனா சோறு கொடுக்குறான், தூங்குறதுக்கு இடம் கொடுக்குறான், போன கொஞ்ச நாள் தான் வேலை செய்ய விடுறான். அதுக்கப்புறம் அவரை பத்தி வியாபாரம் பண்றதுக்கு உங்களை ஒரு வியாபார பொருளா, ஒரு மாடர்னா யூஸ் பண்றான். இதுதான் நடக்கிறது. இப்ப இந்த சகிப்புத்தன்மையை மாத்திக்கிறதுக்கு அவ்வை பிராட்டி பரிந்துரைத்த இந்த மூச்சு பயிற்சியை செய்யலாமே, திருமூலர் பரிந்துரைத்த இந்த மூச்சு பயிற்சியை செய்யலாமே, சாப்பிட்டு செய்யலாம். ஏன்னா நாங்க கும்பகம் பரிந்துரைக்கவில்லை. எப்படி செய்யலாம்? சூரிய நாடியா இருந்தா நல்லா அப்படி மூக்க மூடி ஏழு தடவை ஹம்முன்னு உள்ள இழுக்கிறோம், சோன்னு வெளியே விடுறோம். சந்திர நாடியா இருந்தா நான் சொன்ன மாதிரி அந்த நேரத்துல மூலாதாரமோ சுவாதிஷ்டானமோ இயங்குறதுங்கிறது விதி. அந்த நேரத்துல நீங்க வேலையை தொடங்கினா தடை ஏற்படுறதுங்கிறது விதி. நீங்க இந்த பயிற்சிங்கிற மதியால விதியை வெல்லலாம். இதுதான் இதோட சூட்சுமம். இப்ப திங்கக்கிழமை சூரிய நாடி சந்திர நாடியினுடைய பலனை தெரிஞ்சுட்டோம் அந்த நேரங்கள்ல. இப்ப செவ்வாய்க்கிழமையை பத்தி தெரிஞ்சுக்கோம். செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் எப்படி இருக்கும்? அந்த திங்கக்கிழமை எப்படி நடந்ததோ அதுவே இப்ப மாறி நடக்கும். அதாவது திங்கக்கிழமை நாலு முப்பத்தி ஏழுல இருந்து அஞ்சு ஆறு வரைக்கும் என்ன பண்ணதுன்னு சொன்னேன், சந்திர நாடி ஓடும். அதனால நீங்க சோர்வடைவீங்க, சோம்பேறித்தனமா இருப்பீங்கன்னு. இப்ப சூரிய நாடி ஓடும், செவ்வாய், சனி, ஞாயிறு அந்த நேரத்துல. அப்ப சூரிய நாடி ஓடும் போது என்ன ஆயிரும்? செவ்வாய்க்கிழமை ஒரு வேலையை செய்யும் போது ரொம்ப சகிச்சுக்குவேன். அதனாலதான் எப்பவுமே ஒரு புது வேலையை தொடங்கும் போது செவ்வாய்க்கிழமை செய்ய மாட்டாங்க. ஆஸ்பத்திரிக்கு செவ்வாய்க்கிழமைக்கு போவாங்க. ஏன்னா அந்த டாக்டர் என்ன பண்ணாலும் அப்படியே சகிச்சுக்கணும் அப்படின்ட்டு போவாங்க. ஆஸ்பத்திரிக்கு திங்கக்கிழமை போக மாட்டாங்க. ஏன்னா அப்ப எப்படின்னா சோம்பேறித்தனமா இருக்கும், எந்த ஆர்கனும் வேலை செய்யாது, ரொம்ப டயர்டாகும்.
இதெல்லாம் கிராமப்புறங்கள்ல இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுக்காம நடைமுறை வாழ்க்கையில இருந்தது. இப்ப விதியை மதியால வெல்லலாமா? இப்ப ரெண்டாவது பகுதி செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் சூரிய நாடி சந்திர நாடி தூண்டப்படும் போது நாம் செய்யக்கூடிய வேலையின் செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குவோம். செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் இந்த நாலு நாளும் முதல்ல சூரிய நாடி ஓடக்கூடிய நேரம் எதுன்னு தெரிஞ்சுக்குவோம். நாலு முப்பத்தி ஏழுல இருந்து அஞ்சு ஆறு, எட்டு முப்பத்தி ஏழுல இருந்து ஒன்பது ஆறு, பனிரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து ஒன்னு ஆறு. இந்த நேரங்கள்ல ஒரு வேலையை நீங்க தொடங்கினீங்கன்னா ரொம்ப சகிச்சுண்டு செய்வீங்க, வேண்டா வெறுப்பா செய்வீங்க. எப்ப சகிப்புத்தன்மை ரொம்ப அதிகரிக்குதோ அப்ப உங்களுடைய சிறுநீரகம், அட்ரினல், கணையம் இதெல்லாம் பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். இதை மாத்தணும்னா நான் சொன்ன மாதிரி சூரிய நாடி சுத்தி பயிற்சியை ஏழு தடவை செஞ்சிட்டீங்கன்னா அது மூலாதாரத்துக்கு மாறிடும். மூலாதாரத்துக்கு மாறினோன்னா என்ன ஆயிடும்? சுறுசுறுப்பு, விருப்பம், பக்தி, ஸ்ரத்தை ஏற்பட்டு விடும். ஏன்னா அந்த நேரங்கள்ல சுவாதிஷ்டானம் தூண்டப்பட்டிருக்கும். அதை நீங்க மூலாதாரத்துக்கு மாத்தணும். மூலாதாரத்துக்கு மாத்தும் போது என்ன ஆகும்? புல்லாக்கு போட்ட அந்த இடத்த மூச்சுக்காற்று உரசி செல்ல ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்கா செய்யற வேலையில சுறுசுறுப்பு இருக்கும், விருப்பம் இருக்கும், பக்தி இருக்கும், ஸ்ரத்தை இருக்கும். இதை தொடர்ந்து அடுத்த பயிற்சி என்ன சொன்னேன்? சந்திர நாடி. அது எந்த நேரத்துல ஓடும்? அந்த செவ்வாய், சனி, ஞாயிறு, தேய்பிறை, வியாழன் ஆறு முப்பத்தி ஏழுல இருந்து ஏழு ஆறு, பத்து முப்பத்தி ஏழுல இருந்து பதினொன்னு ஆறு, ரெண்டு முப்பத்தி ஏழுல இருந்து மூணு ஆறு. இந்த நேரத்துல அந்த மூச்சுக்காற்று சந்திர நாடியில போகும். அப்ப வேலை செஞ்சா என்னாகும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டயர்ட் ஆவீங்க, சோம்பேறித்தனமாவே இருக்கும். இதை மாத்தணும்னா இமீடியட்டா நீங்க சந்திர நாடி பயிற்சி செய்யும் போது என்னாகும்? அது கவனம், பக்தி, விருப்பம், ஸ்ரத்தையை கொடுக்கும். அதாவது அந்தந்த மணி நேரங்கள்ல அந்தந்த சுவாசம் நடக்கிறதுங்கிறது இயற்கை விதி. அதை நீங்க பயிற்சிங்கிற மதியால ஜெயிக்கலாம். இது இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ நன்னா தெரியணுங்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்கிறேன், என் சக்திக்கு ஏத்த மாதிரி.
தண்ணி எங்க இருந்தோ ஸ்டோர் பண்ணி வருது. சீதோசன நிலையை எல்லாருமா சேர்ந்து கெடுத்து வச்சிருக்கோம். அப்ப இந்த மூக்கு ஓட்டை ஏமாத்திடும், நேரம் ஏமாத்தாது. நேரம்ங்கிறது நிதர்சனமானது, கான்ஸ்டன்ட் ஆனது. நம்மளுடைய வாழ்வியல் முறைங்கிறது கான்ஸ்டன்ட் கிடையாது, மாறக்கூடியது, பிளக்சுவேட் ஆகக்கூடியது. அப்ப நீங்க உடனே இழுத்து பார்த்துட்டு இல்லையா எனக்கு இந்த பக்கம் ஓடுதேம்பிங்க, இந்த மூக்கு ஏமாத்திரும். இந்த மூக்கு ஓடும் போது மூளையில இருக்கக்கூடிய அந்த செல்லு தூண்டப்பட்டிருக்கும், அதுதான். ஆனா அந்த நாலு முப்பத்தி ஏழுக்குங்கிறது மூளையில அந்த செல் வேலை செய்யக்கூடிய நேரம். நீங்க டபக்குன்னு அந்த விதிய மதியால மாத்தலாம். இந்த மூக்குல மூச்சை மாத்தி, இப்ப அதான் சொல்லுவேன், மூணு ஃபீஸ் போய் போட்டிருப்போம், ஒரு ஃபேஸ் வரலன்னு அடுத்த கட்டையில இருந்து லூப் கொடுக்குறோம்ல, அதுதான் இது. நீங்க அடுத்த கட்டையில இருந்து லூப் கொடுங்க, மூணு ஃபேஸும் வந்துடும். இந்த லூப் கொடுக்கறதுங்கிறதான் பயிற்சி முறை, விதியை மதியால் வெல்லும் முறை. இப்ப நிச்சயம் விதிய மதியால நான் சொல்லி கொடுத்த மாதிரி இந்த சந்திரநாடி சூரிய நாடிங்கிற பயிற்சிய அந்த கிழமைகளின் வாரியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை வெல்றதுக்கு ஒரு ஏழு முறை அந்த ஹம்சோங்கிற மந்திரத்தை பிரயோகிச்சு செய்து உங்கள் வாழ்வில் வெற்றியடைவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நாளை மூன்றாவது முகத்தின் சூட்சுமத்தை விரிவாக பயிற்சியுடன் தெரிந்து கொள்வோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை ஒரு மணி நேரம் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறுபவர்களுக்கு ஒரு நாளைக்கு நான்கு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நீங்கள் சப்போர்ட்டிவா இருந்தா அஞ்சு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். ஆன்லைன் பயிற்சி, தங்கி பயிற்சி பெறும் பயிற்சி, ஆசிரியர் பயிற்சி இவற்றில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்.